இந்தியா நியூசிலாந்து அணிகள் மோதும் இறுதிப் போட்டி மழையால் கைவிடப்பட்டால் வெற்றி கோப்பை எந்த அணிக்கு கொடுக்கப்படும்? ஐசிசியின் புதிய விதிமுறை சொல்வது என்ன? அதிர்ச்சியில் உறைந்த ரசிகர்கள். அதாவது நடப்பு ஆண்டிற்கான சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரானது தற்போது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த தொடரின் லீக் சுற்றுப் போட்டிகள் மற்றும் அரையிறுதி சுற்றுப் போட்டிகள் முடிவடைந்துள்ள நிலையில் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் இந்த போட்டிக்காக தற்போது இந்த இரு அணி வீரர்களும் தீவிர பயிற்சியினை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் நாளைய தினமான மார்ச் 9ஆம் தேதி துபாய் மண்ணில் இந்திய நேரப்படி மதியம் 1 மணிக்கு போட்டிகள் துவங்கும். ஆனால் ஒருவேளை இந்த போட்டி மழையால் முற்றிலுமாக கைவிடப்பட்டால் இந்த வெற்றி கோப்பை யாருக்கு வழங்கப்படும் என்கிற கேள்விக்கான விளக்கத்தை ஐசிசி வெளியிட்டுள்ளது. மேலும் இந்த இறுதிப் போட்டியானது மழையால் ரத்தாகும் பட்சத்தில் கோப்பை யாருக்கு அளிக்கப்படும், அதற்கு ஐசிசி கூறும் விதிமுறைகள் என்ன என்பது குறித்த தெளிவான தகவல்களையும் இங்கு காணலாம். அந்த வகையில் இந்த இறுதிப் போட்டியானது ஒருவேளை போட்டி நாளான மார்ச் 9ஆம் தேதி மழையால் பாதிக்கப்பட்டால் இரு அணிகளும் தலா 25 ஓவர்கள் வரை விளையாடும் அளவிற்கு அவகாசம் வழங்கப்படும். அப்படி அவகாசம் வழங்கப்படும் போதும் மீண்டும் மீண்டும் மழை குறுக்கிட்டு அன்றும் அந்த போட்டி ரத்து செய்யப்பட்டால் அதன் பிறகு மார்ச் 10ஆம் தேதி, அதாவது போட்டிக்கு மறுநாளான மார்ச் 10ஆம் தேதி ரிசர்வ் டே நாளன்று மீண்டும் இறுதிப் போட்டி நடைபெறும். ஆனால் அன்றும் மழையால் போட்டி பாதிக்கப்பட்டால் குறைந்தது 25 ஓவர்கள் வரை மீண்டும் அவகாசம் வழங்கப்படும். அப்போதும் மழை குறுக்கிட்டு இந்த போட்டி முற்றிலுமாக கைவிடப்பட்டால் இரு அணிகளுக்குமே கோப்பை பகிர்ந்து அளிக்கப்படும். கடந்த 2002ஆம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் இறுதிப் போட்டியில் மழை காரணமாக கைவிடப்பட்ட போது இந்தியா மற்றும் இலங்கை அணிகளுக்கு கோப்பை பகிர்ந்து அளிக்கப்பட்டன. அந்த வகையில் பார்த்தால் தற்போது நடந்து வரும் இந்த சாம்பியன்ஸ் டிராபி ஃபைனலும் அதே போன்றுதான் இம்முறையும் போட்டி கைவிடப்பட்டால் கோப்பை பகிர்ந்தளிக்கப்படும் என்று ஐசிசியின் பழைய ரூல்ஸ் கூறுகிறது. மேலும் துபாய் மைதானத்தில் இதுவரை நடைபெற்ற மேட்சுகளில் இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இதுவரை மழை எதுவும் பெய்யவில்லை. ஆனால் இந்தியா நியூசிலாந்து மோதும் இறுதிப் போட்டியில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால் இதுவரை மேலே சொன்னது அனைத்துமே ஐசிசியின் பழைய விதிமுறைகளாகும். இதுவே புதிய விதிமுறை என்னவென்றால் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதும் இந்த இறுதிப் போட்டியில் முதல் நாளிலும் மழை பெய்து ரிசர்வ் டேவான அடுத்த நாளிலும் மழை பெய்து போட்டி முற்றிலுமாக நடைபெறாமல் போனால் போட்டி சமன் என்று அறிவிக்கப்படாது. அதற்கு பதிலாக இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் லீக் சுற்றுகளில் இந்த இரண்டு அணிகளில் எந்த அணி புள்ளிப்பட்டியலில் மேலே இருந்ததோ அந்த அணிதான் வெற்றி பெற்றதாக கருதப்பட்டு அந்த அணிக்கு வெற்றி கோப்பை பரிசளிக்கப்படும். இதன் காரணமாக இந்த போட்டியின் போது மழை குறுக்கிட்டால் அது நேரடியாக இந்திய அணிக்குத்தான் சாதகமாக அமையும் என்றும் சொல்லப்படுகிறது.
ஆகவே இந்த போட்டி நடைபெறும் போது மழை குறுக்கிடாமல் இருக்க நியூசிலாந்து அணிதான் கடவுளிடம் அங்க பிரதட்சணை செய்ய வேண்டும். சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த போட்டியின் போது மழை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.